ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ மூன்று அத்தியாயம் பனிரெண்டு குமாரர்கள் மற்றும் பலரின் படைப்பு என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஒன்பது. இதிகாச புராணானி பஞ்சமம் வேதம் ஈஸ்வரக சர்வேப்ய ஏவ வக்த்ரேப்யக சஸ்ருஜே சர்வதர்ஷனக. வேர்ட் பை வேர்ட் மீனிங். இதிகாச இதிகாசங்கள், புராணானி புராணங்கள் அதாவது வேதங்களின் இணைப்புகள், பஞ்சமம் ஐந்தாம், வேதம் வேத இலக்கியம், ஈஸ்வரக பகவான், சர்வேப்யக எல்லாம் ஒருங்கு கூடி, ஏவ உறுதியாக, வக்த்ரேப்யக அவரது வாய்களிலிருந்து, சஸ்ருஜே படைக்கப்பட்டன, சர்வ எல்லாவற்றையும், தர்ஷனக முக்காலத்தையும் பார்க்கும் சக்தியுடையவர். டிரான்ஸ்லேஷன். பின்னர் பிரம்மா கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் எனும் மூன்று முக்காலங்களையும் காணும் ஆற்றல் பெற்றவராதலின் ஐந்தாம் வேதமான புராணங்களையும் இதிகாசங்களையும் தமது வாய்களிலிருந்து படைத்து அளித்தார், படைத்தருளினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். குறிப்பிட்ட ஒரு நாடு, தேசம் மற்றும் உலகத்தை பற்றிய வரலாறுகள் எழுதப்பட்டு இருக்கின்றன. ஆனால் புராணங்களோ விண்ணும் மண்ணும் நிறைந்த இந்த பிரபஞ்சத்தின் வரலாறுகள் ஆகும். அவை ஒரு யுகத்தை பற்றிய வரலாறு அல்ல. பல கல்பங்களையும் சாரி பல கல்பங்களின் வரலாறுகளையும் தன்னகத்தே கொண்டவை ஆகும். பிரம்மதேவர் இந்த வரலாற்று உண்மைகளையும் நன்கு அறிந்தவர் ஆவார். அதனால் எல்லா புராணங்களும் வரலாறுகளே ஆகும். அவை பிரம்மதேவரால் முதநூலாக தொகுக்கப்பட்டு வேதங்களின் பகுதியாக விளங்குவதினால் அவை ஐந்தாம் வேதம் என்று எல்லா புராணங்களும் அழைக்கப்படுகின்றன. புராணங்கள் மற்றும் இதிகாசங்கள் ஐந்தாம் வேதம் என அழைக்கப்படுகின்றன. பதம் நாற்பது.
ஷோடசி யுக்தௌ பூர்வவக்த்ராத் புரீஷி அக்னிஸ் அக்னிஸ்து தாவ் அத ஆப்தோ ஆப்தோர்யா ஆப்தோர்யம அதிராத்ரௌ ச வாஜபேயம் ச கோசவம். Word by word meaning. ஷோடசி யுக்தௌ வேள்விகளின் வகைகள், பூர்வ வக்த்ராத் கீழ்த்திசை வாய்களிலிருந்து, புரிஷி அக்னிஷ்டுதௌ வேள்வியின் வகை, அத அதன் பிறகு, ஆப்தோர்யாம அதிராத்ரௌ அதிராத்தௌ வேள்வியின் வகை, ச மேலும், வாஜபேயம் வேள்வியின் வகை, ச கோஷவம் வேள்வியின் வகை. டிரான்ஸ்லேஷன். அக்னி வேள்விகளின் பல்வேறு வகைகளும், அதாவது அக்னி வேள்விகளின் பல வகைகள் சோடசி, யுக்தம், புரீஷி, அக்னிஷ்டோமம், ஆப்தோர்யாமம், அதிராத்திரம், வாஜபேயம் மற்றும் கோஷவம் இவை எல்லாமே வேள்விகளின் பல்வேறு வகைகளாகும். இவை எல்லாமே பிரம்மதேவரின் கீழ்த்திசை வாயிலிருந்து வெளிப்பட்டன. பதம் நாற்பத்தி ஒன்று. வித்யாதானம் தபக சத்யம் தர்மஸ்யேதி பதானி ச ஆஸ்ரமாம்ஸ்ச யதா சங்யம் அஸ்ருஜத் சக விருத்திபிஹி. Word by word meaning. வித்யா கல்வி, தானம் தானம், தபக தவம், சத்யம் சத்தியம், தர்மஸ்ய சமயத்தின் நெறிகள், இதி இவ்வாறு, பதானி நான்கு கால்கள், ச மேலும், ஆசிரமான் வாழ்க்கை முறைகள், ச மேலும், யதா அவை போல, சங்கியம் எண்ணிக்கையில், அஸ்ருஜத் படைக்கப்பட்டன, சக அவற்றுடன், விருத்திபிகி வாழ்க்கை தொழில்களினால். டிரான்ஸ்லேஷன். தானம், தவம், கல்வி, சத்தியம் போன்றவை சமயத்தின் நான்கு அங்கங்கள் என்று கூறப்படுகின்றன. இவற்றை கற்றுக்கொள்வதற்கு வாழ்க்கை தொழில் மற்றும் பல்வேறு பிரிவுகளை பொறுத்து நான்கு அமைப்புகள் இருக்கின்றன. பிரம்மதேவர் இவை அனைத்தையும் ஒழுங்குமுறையில் படைத்தார். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சமுதாயத்தின் நான்கு அமைப்புகளின் மையக்கரு பிரம்மச்சரியம் அல்லது மாணவ பருவம் முதலாவது. அடுத்தது இரண்டாவது கிரகஸ்தம் அல்லது இல்லற வாழ்க்கை. மூன்றாவது வானப்பிரஸ்தம் அல்லது தவம் செய்வதற்கான ஓய்வு வாழ்க்கை. நான்காவது சந்நியாசம் அல்லது உண்மையை உபதேசிப்பதற்கான துறவு வாழ்க்கை. இவை இவை இவைதான் சமயத்தின் நான்கு அங்கங்கள் ஆகும்.
தொழில் பிரிவுகள் என்பவை பிராமணர்கள் அல்லது புத்திமான் பிரிவு, சத்திரியர்கள் அல்லது ஆட்சியாளர் பிரிவு, வைசியர்கள் அல்லது வணிகர்கள் பிரிவு, சூத்திரர்கள் அல்லது குறிப்பிட்ட தகுதியில்லாத உழைப்பாளர் பிரிவு. இவையே நான்கு பிரிவுகளாகும். இவை அனைத்தும் தன்னுணர்வில் முறையான வளர்ச்சி பெறுவதற்காக பிரம்மதேவரால் திட்டமிட்டு படைக்கப்பட்டவையாகும். மாணவ பருவம் என்பது உயர்ந்த கல்வியறிவை பெறுவதற்கானதாகும். இல்லற வாழ்க்கை என்பது தானம் செய்வதற்கான மனநிலையுடன் கூடிய புலன் நுகர்ச்சிக்கு உரியதாகும். இல்லறத்தில் இருந்து ஓய்வு பெறுதல் என்பது ஆன்மீக முன்னேற்றத்திற்காக தவம் செய்வதற்குரியதாகும். கடைசியாக துறவு வாழ்க்கை என்பது முழு மெய்ப்பொருளை பற்றி பொதுமக்களிடம் உபதேசிப்பதற்கு உரியதாகும். சமுதாயத்தின் அனைத்து பிரிவு உறுப்பினர்களின் ஒருங்கிணைந்த செயல்களே மனித வாழ்வின் லட்சியம் நிறைவேற்றுவதற்கான சாதகமான சூழ்நிலையை உருவாக்குகின்றன. சமுதாய அமைப்பின் ஆரம்பம் மனிதனிடமுள்ள மிருக ப மனப்பான்மையை தூய்மை செல் செய்யும் கல்வியை அடிப்படையாக கொண்டதாகும். சமுதாய அமைப்பின் ஆரம்பம் என்பது மனிதனிடமுள்ள மிருக மனப்பான்மையை தூய்மை செய்யும் கல்வியை அடிப்படையாக கொண்டதாகும். மிக உயர்ந்த தூய்மை செய்யும் முறை என்பது தூய்மைக்கும் தூய்மையாக விளங்கும் முழு முதற் கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய அறிவே ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம் கேண்டோ மூன்று அத்தியாயம் பனிரெண்டு குமாரர்கள் மற்றும் பலரின் படைப்பு என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி ஒன்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி போல்.